சிரிப்பாங்களே இவ பேசினா வேற.
நாங்கள் வந்து இப்போ தான் அந்த
பஸ்ஸுக்குள்ள ஏறிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஸ்லீப்பர் பஸ்ல வரேன்.
இது
ஹரிஸ்க்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பஸ்ல வர்றதே ஃபர்ஸ்ட் டைம். என்ன சாமி
நல்லா சக்கை வரும்.
நல்லா இருக்குல்லப்பா?
நல்லா சக்கை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் தேனியிலேருந்து கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். இப்போ பஸ்ஸுக்காக வந்து இங்கே நின்றுட்டுருக்கோம். இப்போ நீங்கள் இந்த ட்ராவல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது டைம் பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டி ஆகுது. பஸ் வந்து லெவன் ஓ கிளாக் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடியே போனால் தான் பஸ்ஸை வந்து ரீச் பண்ண முடியும். எங்கள் கூட வந்து யார் வந்திருக்காங்கன்னா கணேஷோட ஃப்ரெண்டு விக்கி அண்ணா, சரவணா தம்பி ரெண்டு பேர் எங்கள் கூட இருக்காங்க, எங்களை பஸ் ஏற்றி விடுறதுக்காக.
ஹரிசா பாரு, ஹரிஸ் பாரு,
இங்கே பாரு.
சிரிப்பாங்களே இவ பேசினா வேற.
நாங்கள் வந்து இப்போ தான் அந்த கோயம்புத்தூர் போக போகிறோம்.
ஹலோ,
பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணியிருக்கோம். இங்கே ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாம பஸ் லேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பதினோரு மணிக்கு புக் பண்ணோம். இது டிராவல் சரியில்லை.
பஸ்ஸுக்குள்ள ஏறிட்டோம் சொல்லிரு.
நாங்கள் வசக்குள்ள ஏறிச்சோம்.
லைட்டை வேற ஆஃப் பண்ணிட்டாங்க. நீதே அமர்த்தனியா? இவர் வந்த உடனே படுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா இருக்கு,
ஹரிசு அந்த பக்கம் வர்றா.
நல்லா இருக்கா ஹரி? வெளியில வேடிக்கை பார்த்துக்கலாம். இந்த சைடு பேக்கெல்லாம் வச்சுக்கலாம். நல்லா இருக்கு.
இந்த சைடு லைட் வருதுமா?
இது இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஸ்லீப்பர் பஸ்ல வரேன்.
இது
ஹரிஸ்க்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பஸ்ல வர்றதே ஃபர்ஸ்ட் டைம். என்ன சாமி
நல்லா சக்கை வரும்.
நல்லா இருக்குல்லப்பா?
நல்லா சக்கை வரும்.
இப்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு டூ தேர்ட்டி ஆகுது. இடையில வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து நிப்பாட்டுவோம். நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகிறதா இருந்தால் போங்க, டீ குடிக்கிறதா இருந்தால் குடிங்கன்னு சொல்லி கரெக்டாக டென் மினிட்ஸ் தான் நிற்கிறாங்க. நாங்கள் இடையில ரெஸ்ட் ரூம் போயிட்டு கணேஷ் இப்போ வெளியே போயிருக்காங்க. வந்த உடனே கரெக்டாக பஸ் எடுத்துருவாங்க. எனக்கு வந்து இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எப்பயுமே வந்து நாங்கள் போகிறப்ப காரில் தான் போயிருக்கோம். பட்டு பஸ்ஸில் போனது கிடையாது. இதான் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைமு. அதாவது பஸ்லேயே நீ போனதே இல்லையாப்பா அப்படின்லாம் நீங்கள் கேட்காதீங்க. பஸ்ஸில் போயிருக்கேன். அதாவது ஸ்லீப்பர் பஸ்ஸில் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அதுவும் தம்பியை வச்சுக்கிட்டு போகிறேன் அப்படின்னு நினச்சி யோசித்தோம் ஃபஸ்ட்டு. பட் வந்து ஆனால் அவன் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸுமே எங்களை பண்ணலை. அவன் பேசாமல் தான் தூங்கிக்கிட்டு இருந்தான். நாங்கள் ஃபோர் ஓ கிளாக்லாம் அங்கே வந்து கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து வந்து எங்கள் அண்ணி வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி அங்கேருந்து போயிட்டோம். அப்புறம் நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படின்றத வந்து நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.